Hi souls, welcome you. இன்னைக்கு நம்ம கேலண்டர் சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோரை அப்படின்னா என்ன, கிரக ஓரைகள் அப்படின்னு சொல்லிட்டு கேலண்டரில் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா, அந்த கிரகத்தோட ஆதிக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹோரையிலிருந்து தான் ஹவர் அப்படின்ற ஒன்றே உருவாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஹோரை இருக்கும். சூரிய உதயத்துக்கு அப்புறமா வர்ற அந்த முதல் ஒரு மணி நேரம், இப்போ சூரிய உதயம் அப்படின்றது வந்து 6:15 அப்படின்னு இருக்கு அப்படின்னா, 6:15லேருந்து 7:15 வரைக்கும் நமக்கு வந்து திங்கட்கிழமையா இருந்தால் சந்திர ஹோரை அப்படின்றது வரும். 24 மணி நேரத்துக்கும் ஹோரை சார்ட் அப்படின்றது எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய், இப்படி 24 மணி நேரமும் இந்த 7 கிரகங்களோட ஓரை அப்படின்றது வந்து சுழற்சி முறையில வந்துட்டே இருக்கும். அது வந்து சுப ஹோரைகளா எதை சொல்றாங்க அப்படின்னா, சூரியனையும் சுக்கிரனையும் குருவையும் தான் வந்துட்டு ரொம்ப சுப ஹோரைகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹோரை டைம்ல நாம பக்தி மார்க்கத்துல வழிபாடுகள் பண்றதா இருக்கட்டும் சரி, இல்லை நாம ஒரு செயல் செய்யறோம், ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹோரை டைம்ல நாம ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கிரகங்களோட ஆதிக்கம் அப்படின்றது நம்ம மேல அதிகமா இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஹோரைனா என்ன அப்படின்றத. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு satyayugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.